ஓமலூர் அருகே பேருந்து நிறுத்தத்தில் நிற்காமல் பொதுமக்களின் மீது மோதுவது போல் பேருந்தை ஓட்டியதாக கூறி ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை கண்டித்து அரசு பேருந்து சிறைப்பிடிப்பு. சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த குதிரைக்குத்தி பள்ளம் பேருந்து நிறுத்தத்தில் பெரும்பாலான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் நின்று செல்வதில்லை என அப்பகுதி மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியை சேர்ந்த சிலர் தருமபுரிக்கு செல்வதற்காக சேலத்தில் இருந்து தருமபுரிக்கு செல்லும் அரசு பேருந்து நிறுத்த முயற்சித்தனர். இருப்பினும் அரசு பேருந்து ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தாமல் அவர்கள் மீது மோதுவது போல் சென்றதாக கூறிய அப்பகுதி மக்கள் பேருந்தை சிறைப்பிடித்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த தீவட்டிப்பட்டி காவல்துறையினர் இரு தரப்பையும் சமாதானப்படுத்த முயற்சித்தனர். இதில் சமாதானம் அடையாத அப்பகுதி மக்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் பொதுமக்களின் மீது பேருந்தினை மோதுவது போல் இயக்கிய ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது புகார் மனு அளிக்க உள்ளதாகவும் அதற்கு ஆதாரமாக சிசிடிவி காட்சிகள் உள்ளது எனவும் தெரிவித்தனர். ஆகவே அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட போக்குவரத்து கழக பணிமனையில் பொதுமக்கள் தகவல் தெரிவித்து முறைப்படியாக புகார் மனு அளித்தால் நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து அரசு பேருந்து காவல் நிலையம் கொண்டு செல்லப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
நிக்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஏங்க நீங்க பாட்டு அட்டத்துல வந்தா என்ன என்ன அட்டத்துல எதுவும் தப்பு இல்ல.
இருங்க, ஏங்க இருங்க. ஏதாவது தப்பு பண்ணிட்டு வந்தீங்களா? இல்ல, எதுவும் தப்பு இல்ல. ரோட்ல ஒரு மூணு பேர் குறுக்கு நிக்கிறாங்க. இருங்க, நான் சொல்றது கேளுங்க. மூணு பேர் குறுக்கு நிக்கிறாங்க. அவங்க மேல விட்டுட்டு போவியா, பிரேக் அடிச்சு நிறுத்தி போவியா? நிறுத்தானே போகணும். ஏன் நீ வந்த, எதுக்கு மேல விட்டா? இப்போ இருந்து ஆளை வர சொல்ல. ஏன்னா வண்டி எல்லாம் நீ வண்டி வரும்னு நினைச்சிடாத.
வந்து உங்களுக்கு தருமபுரி தாங்க டிப்போ. யாருங்க சொன்னது உங்களுக்கு?
எங்களுக்கு பொம்படி
பொம்மிடி வந்து எதுலங்க வருது? பொம்மிடி எதுல வருது?
ஆனா பிரிச்சு மட்டும்தான் போடுறாங்க. டிப்போ தருமபுரி தான். ஏன்னா பிரிச்சு போடுறாங்க.
இப்போ எப்படி வருது உங்களுக்கு?
ரோட்ல ஆள் நிக்கிறது தெரியாதா?
டிப்போ பத்தி எதுவும் தெரியாது, அதெல்லாம் சொல்ல வேணாம்.
ரோட்ல ஆள் நிக்கிறது தெரியாது. நீ என்ன இழு இழுத்த நான் பார்த்தேன்.
ஆள் மேல இல்ல.
என்ன என்ன தெரியல, என்ன என்ன ஏதுன்னு தெரியல.
ஏன்னா அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம். அவர் ஆளு மேல விடணும் மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம், வேற எதுவும் கிடையாது.
ஓ, நீ ஆளை மாத்தி விட, நீ என் மேல கூட, நான் உன் மேல குடுக்குறேன், வா பாத்துக்கலாம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம். அவர் ஆளு மேல விட்டதுக்கு மட்டும் அவர் சொல்லிட்டோம். மூணு பேருமே ஒதுங்கலைன்னா ஒண்ணுமே கிடையாதுப்பா.
நாலு நாலு பேர் நீ கொன்றிருப்ப.
எல்லாம் வந்து நிலத்தோட நிலத்தை அள்ளி போட்டு தான் போயிருப்பாரு அவரு.
ஆ.
ஆ சரி, ஆ சரி, நான் தானே.